Please subscribe Sadhguru Sai Creations.
நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம், சர்க்கரை நோய் இருந்தால் நம்ம வந்து அரிசி உணவை முழுவதுமாக நம்ம தவிர்க்கணும், கோதுமை உணவு மட்டும் எடுத்தால் போதும் அப்படின்னு, இல்லை வெறும் காய்கறிகள் மட்டும் சாப்பிட்டா போதும், இந்த மாதிரியான நிறைய டயட் மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு, மேம் இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து சர்க்கரை அளவே குறையிலையே, என்ன தான் செய்கிறது? சர்க்கரை நோய் இருந்தால் முதலில் வந்து நம்ம நேச்சுரலாகவே உணவு முறைகள் பேசிக்காக இருக்கக்கூடிய சித்த மருந்துகள் எடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அதுதான் உண்மை. சர்க்கரை நோய் இருக்கும் பட்சத்தில் அது என்னென்ன உணவு முறைகள் நம்ம எடுக்கணும், அரிசி உணவை முழுவதுமாக தவிர்க்கணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. முக்கியமாக முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா 6 மாதம் 1 வருடம் வரைக்கும் அரிசி வந்து விளைவிப்பதற்கு காலம் எடுத்துக்கும். இப்போ குயிக்காக நம்ம வந்து அதை நிறைய உரங்கள் எல்லாம் செயற்கை உரங்கள் எல்லாம் சேர்த்து எடுத்து அதை பாலிஷ் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய மாவுச்சத்தை மட்டும் சாப்பிட்றதுனால கண்டிப்பாக சர்க்கரையோட அளவு அதிகரிக்கும். பேசிக்காக நம்ம எடுக்கக்கூடிய சர்க்கரை மருந்துகள், சர்க்கரை நோயை குறைப்பதற்கான மருந்துகள் பார்த்தோம்னா, sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடலில் சர்க்கரையோட அளவு குறையணும். நான் வந்து இத்தனை வருஷமாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்கேன். எனக்கு பிளட் சுகர் லெவல் குறையணும். என்னென்னலாம் செய்தால் எனக்கு பிளட் சுகர் லெவல் குறையுமா? நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம், சர்க்கரை நோய் இருந்தால் நம்ம வந்து அரிசி உணவை முழுவதுமாக நம்ம தவிர்க்கணும், கோதுமை உணவு மட்டும் எடுத்தால் போதும் அப்படின்னு, இல்லை வெறும் காய்கறிகள் மட்டும் சாப்பிட்டா போதும், இந்த மாதிரியான நிறைய டயட் மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு, மேம் இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து சர்க்கரை அளவே குறையிலையே, என்ன தான் செய்கிறது? இத்தனை வருஷமாக இதில் நிறைய பேர் பண்ணுற ஒரு மிஸ்டேக் என்னன்னு பார்த்தோம்னா, இத்தனை வருஷமாக எனக்கு சர்க்கரை நோய் இருந்தது, ஃபஸ்ட்டு நான் மெடிசன் எடுத்தேன், கண்ட்ரோலில் இருந்துச்சு, சரி டயட்லேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் மெடிசனை விட்டுட்டேன். பட் 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா அப்படியே தான் நான் இடையில செக் பண்ணவும் இல்லை. ஸோ கண்ட்ரோலாக இருக்கும்னு நம்பி, எனக்கு என்ன ஏஜ் வந்து 35 40க்குள்ளே தானே இருக்குது, ஸோ அதனால் நம்ம வந்து நல்லா ஒர்க் பண்ணுறோம், ஸோ சுகர் ஏறாதுன்ட்டு நான் மெடிசனும் எடுத்துக்கல, டயட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ பார்த்தா 300 தாண்டி 400 கிட்டே இருக்குது. HbA1c பார்த்தோன்னா 8 9 வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும். சர்க்கரை நோய் இருந்தால் முதலில் வந்து நம்ம நேச்சுரலாகவே உணவு முறைகள் பேசிக்காக இருக்கக்கூடிய சித்த மருந்துகள் எடுத்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அதுதான் உண்மை. ஆனால் ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து மருந்துகள் எடுத்துட்டு அதை விட்டுட்டோம்னா திரும்பவும் அதை கண்ட்ரோல் கொண்டு வர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் மாறிடுது.
அப்போது சர்க்கரை நோய் இருக்கும் பட்சத்தில் அது என்னென்ன உணவு முறைகள் நம்ம எடுக்கணும், அரிசி உணவை முழுவதுமாக தவிர்க்கணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. அரிசி உணவை ஏன் தவிர்க்கணும்? நம்ம வந்து காலம் காலமாக அதை தான் சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ வகையான அரிசி வகைகள் எல்லாமே நம்ம மறந்துட்டோம், விட்டுட்டோம். ஆனால் இந்த ஒயிட் ரைஸ் மட்டும் எடுத்து நம்ம நல்லா பாலிஷ் பண்ணி அதோடைய சக்கையை மட்டும் உள்ளே இருக்கக்கூடிய மாவுச்சத்தை மட்டும் சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். அதோட முக்கியமாக முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா 6 மாதம் 1 வருடம் வரைக்கும் அரிசி வந்து விளைவிப்பதற்கு காலம் எடுத்துப்போம். இப்போ குயிக்காக நம்ம வந்து அதை நிறைய உரங்கள் எல்லாம் செயற்கை உரங்கள் எல்லாம் சேர்த்து எடுத்து அதை பாலிஷ் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய மாவுச்சத்தை மட்டும் சாப்பிட்றதுனால கண்டிப்பாக சர்க்கரையோட அளவு அதிகரிக்கும். இதற்கு மாற்ற நம்மளுடைய அரிசி வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகளோ இல்லை நம்மளுடைய சிவப்பு அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சர்க்கரை நோய் அதிகரிக்காமல் இருக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட், ஃபைபர் அப்படின்னா நார்ச்சத்துக்கள். இந்த நார்ச்சத்துக்கள் எல்லாமே என்ன பண்ணும்னா பேசிக்காக நம்மளுடைய கணையத்தில் இருக்கக்கூடிய இன்சுலினை செக்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ எப்போவுமே சப்பாத்தி தான் சாப்பிடணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. சப்பாத்தி எப்போவாவது நம்ம எடுத்துக்கலாமே தவிர பிரதானமாக நம்மளுடைய அரிசி உணவை வந்து பட்டை தீட்டப்படாத அரிசி உணவுகளை தினமும் மதிய வேளையில் நம்ம சாப்பிட்டுன்னு வரலாம். அதே மாதிரி மில்லட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு தானிய வகைகள் எடுக்கலாம், அவல் வகைகளும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நிறைய பேர் நான் ஓட்ஸ் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓட்ஸ் எல்லாம் எடுக்காதீங்க, அதுக்கு பதிலாக நம்ம அவல் மட்டும் எடுத்தால் போதும். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளில் செஞ்ச அவல் வகைகளை சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ ஒரு நாளைக்கு காலையிலையோ இல்லை இரவு நேரத்தில் இப்படி எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு டைஜஷன் ஆக ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் பார்த்தோம்னா உணவு முறைகள், காய்கறிகள் ரொம்ப அவசியம். ஒரு நாளைக்கு 400லேருந்து 500 கிராம் அளவுக்கு காய்கறிகள் எடுக்கிறது ரொம்ப அவசியம். அதுவும் நம்ம நாட்டு காய்கறிகளாக இருந்தால் இன்னும் சிறப்பு. நாட்டு காய்கறிகள்னு சொல்லும்போது கோவக்காய், கொத்தவரங்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், முக்கியமாக கத்திரிக்காய், இது எல்லாமே பிஞ்சு வகைகளாக சாப்பிடும்போது இன்னும் நமக்கு நிறைய பலன்களை தருதுன்னு சொல்லலாம். அவரை பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, இந்த மாதிரி பிஞ்சு வகைகளாக இருக்கக்கூடிய காய்கறிகள் நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால எளிமையாக நமக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேசிக்காக நம்ம எடுக்கக்கூடிய சர்க்கரை மருந்துகள், சர்க்கரை நோயை குறைப்பதற்கான மருந்துகள் பார்த்தோம்னா நாவல்கொட்டை சூரணம், நம்ம முன்னாடியே நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிற மாதிரி நாவல்கொட்டையை ஆடு தீண்டாப்பாலை சாறில் பாவனை செய்து எடுக்கக்கூடிய மருந்தை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி மிக எளிமையாக சர்க்கரை நோயும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷரும் குறைவதற்கு ஒரு மருந்து வகை அப்படின்னா இதை எளிமையாக நம்மளும் எடுத்துக்கலாம். இல்லை வெண்தாமரை சூரணம், இல்லைன்னா இதய சாந்தி சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா வெள்ளை தாமரையோட இதழ்கள், செம்பருத்தி பூவோட இதழ்கள், அடுத்தது சிறுநாகப்பூ. சிறுநாகப்பூவும் இதில் வந்து முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. அதுக்கப்புறம் மருதம் பட்டை இதில் சேருது, கொன்றை பட்டை, இந்த பட்டைகள் எல்லாமே இதில் சேருது. அதோட ஆவாரம் பிசின் இதோட சேருது. இந்த சிறுநாகப்பூக்கு பார்த்தோம்னா முக்கியமான மருத்துவ குணங்கள் உடலில் ஏற்படக்கூடிய பல நோய்களுக்கு, ரத்தம் தொடர்பான நோய்கள் இருக்குது, ரத்த சோகை இருக்குன்னா அதை குறைப்பதற்கு இந்த சிறுநாகப்பூ பயன்படுது. குடலை சுத்தப்படுத்துவதற்கு இன்டர்னல் ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறவும், அது ஒவ்வொரு செல்கள்லையும் பாதிப்புகள் என்ன இருக்கோ அதை வெளியேற்றுவதற்கும் சிறுநாகப்பூ ரொம்ப ரொம்ப சிறந்தது. சிறுநாகப்பூவை மட்டுமே தனி மூலிகையாக கூட நம்ம பயன்படுத்தலாம். தனி மூலிகையான இந்த சிறுநாகப்பூ பொடியை நம்ம தேனில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய பல நோய்கள், முக்கியமாக கொலஸ்ட்ரால் குறையலாம், வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் இதை சாப்பிடலாம். இது ஒரு மூலிகையாக இந்த மருந்துல, இது இதய சாந்தி சூரணம், அதாவது இந்த சர்க்கரை நோய் குறைப்பதற்கான இந்த சூரணத்தில் நம்ம சேர்க்கிறோம். இது எல்லாமே நம்ம பவுடர் மாதிரி செய்து எடுக்கணும். ஸோ நல்லா உலர்த்தி க்ளீன் பண்ணிவிட்டு இதை பவுடராக நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை வெந்நீரில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கணும். ஸோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு அந்த இதய தசைகள் வீக்காக இருக்கும். அதே மாதிரி பெரிஃபரல் நியூரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். கால் பகுதிகளில் நரம்புகள் பாதிப்பு ஏற்படும் போது இதை நம்ம பயன்படுத்தலாம். அப்போ வெள்ளை தாமரைக்கு இருக்கக்கூடிய ஆக்ஷன் என்னென்னா, உடலில் இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷரை குறைப்பதற்கு நமக்கு வெள்ளை தாமரை பயன்படுது. அதனோடு சேர்ந்தா இந்த செம்பருத்தி இதய தசைகளை வலிமை சேர்ப்பதற்கும் இது பயன்படுது. அப்போ டோட்டலாக நம்ம உடலில் எல்லா உறுப்புகளையுமே வலிமைப்படுத்துவது. ஏன்னா சுகர் இருந்துச்சுன்னா ஓவராலாக நம்ம பாடி ஃபுல்லாகவே என்ன ஆகும், பாடி முழுவதுமே ஒரு தொய்வு ஏற்படுறது, ஒரு ஃபெட்டிக் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு டயர்ட்னஸ், எந்த வேலையுமே செய்ய முடியல, இந்த வேலையை இன்றைக்கி செஞ்சுக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு தள்ளி போடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த பொடியை நம்ம எடுக்கும்பொழுது குணமாகும். அதே மாதிரி பார்த்தோன்னா முளை கட்டிய கொள்ளு நம்ம பயன்படுத்தலாம். கொள்ளு வந்து நல்லா முளை கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கருப்பு கொள்ளாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இந்த கருப்பு கொள்ளை முளை கட்டி நம்ம எடுத்து வச்சுட்டு நல்லா உலர்த்தினதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த பொடியை நம்ம தண்ணீர் விட்டு நல்லா கலந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிச்சிட்டு வரலாம். ஸோ கொள்ளு மட்டுமே நம்ம குடிக்கும் பொழுதும் உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு, உடல் பருமன் இது ரெண்டுமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த சூரணத்தோடு நம்ம கொள்ளையும் பயன்படுத்திட்டு வந்தோம்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு இந்த சூர்ணத்தை பயன்படுத்தும் போதும் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நான் சொன்ன இந்த கொள்ளு நம்ம பயன்படுத்திட்டு வரும்போதும் சர்க்கரை அளவு மட்டும் இல்லை, கொலஸ்ட்ரால் லெவலும் குறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவில் நீண்ட நாட்களாக குறையாத இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை எப்படி குறைக்கலாம் அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.